தமிழ்நாட்டில் தவெக தற்குறிகள் ஒட்டுமொத்தமாக எத்தனை பேர் இருக்கிறாங்கன்றத இப்போ ஒரு மாதிரி குத்து மதிப்பாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. சில லட்சம் பேர் இல்லை, பல லட்சம் தற்குறிகள் இருக்கிறானுங்க. இன்ஸ்டாகிராமை திறந்தா வரிசையாக அவங்க தான் வந்து தள்ளுறாங்க. சைஸ் வாரியா, வயசு வாரியா, ஆண் பெண்ணுன்னு பாலின பேதம் இல்லாமல் வரிசையாக வர்றது பூரா தவிட்டு தற்குறிகளின் வீடியோக்கள் தான். அந்த கடைஞ்செடுத்த கிறுக்கு கூமுட்ட கூட்டம் அங்கே உட்காந்து ரெண்டு வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்குது. ஒன்று, இந்த கரூர் துயர சம்பவத்துக்காக திமுக மேல வளைச்சு வளைச்சு வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்குது. அதாவது இது திமுகவின் திட்டமிட்ட சதி, அவங்க விஜயோட வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக திட்டமிட்டு நிகழ்த்தின ஒரு அராஜகம் தான் அது அப்படிங்கிற மாதிரி வளைச்சு வளைச்சு வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்குதுங்க. ரெண்டாவதா அனில் போட்டோவை போட்டு ஆர்கசம் அடைஞ்சுக்கிட்டு இருக்குதுங்க. We stand with விஜய்னு ஓயாம ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்குதுங்க. அதாவது அனில் இப்ப கடுமையான நெருக்கடியில் இருக்கிறாராம். அதனால ஒரு உண்மையான அனில் ரசிகன் இந்த சமயத்துல விஜய் கூட தான் நிற்பானா. அதனால அத்தனை உண்மையான அனில் ரசிகர்களும் விஜய் கூட தான் நிக்கணுமா, பொதுமக்களும் விஜய்க்கு சப்போர்ட்டா தான் இந்த சமயத்துல இருக்கணுமா அப்படின்னு ஓயாம ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்குதுங்க. இதுல இவங்க இந்த கரூர் துயரத்துக்காக திமுகவை சந்தேகப்படுறதுக்கு அவங்களுக்கு பரிபூர்ண உரிமை இருக்குது. அது ஜனநாயக உரிமை. எந்த ஒரு விஷயத்தையும் சந்தேகப்பட்டு அதுல கேள்வி எழுப்புறதுக்கு சாதாரண மக்கள் எல்லாருக்கும் உரிமை இருக்குது. அந்த உரிமை அனில் குஞ்சுகளுக்கு இருக்குதுன்னு வைங்க. அதை தாண்டி we stand with விஜய்னு இவங்க ஒப்பாரி வைக்கிறதுக்கெல்லாம் என்ன நியாய கூந்தல் இருக்குதுன்னே எனக்கு புரியல. ஏன் இந்த கேவலங்கட்ட வேலையை இந்த கேவலங்கட்ட ஜென்மங்கள்லாம் தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருக்குதுன்னே எனக்கு புரியல. இப்போ விஜய்க்கு என்ன கேடு வந்துருச்சுன்னு நான் கேட்கிறேன். அங்க பல பேர் செத்துக்கிட்டு இருக்கும் போதே விஜய் பகுமானமா பிளைட் ஏறி பனையூர்ல போய் படுத்துக்கிட்டாப்ல. நேத்தெல்லாம் கம்ப்ளீட் ரெஸ்ட், இன்னைக்கு தான் வெளியில வந்திருக்கிறாப்ல. அதுவும் அவருடைய ஆபீஸ் வேலைக்காக பக்கத்தில் இருக்கிற அவருடைய இன்னொரு வீட்டுக்கே போயிருக்கிறாப்ல. அங்க போய் அவர் ஒன்று ரெஸ்ட் எடுப்பாரு, இல்லைன்னா அவருடைய பிசினஸ்களை பார்ப்பாரு. இப்போ விஜய்க்கு என்ன கேடு வந்துருச்சு? இவங்கெல்லாம் we stand with Vijay, இந்த சமயத்துல அனிலோட நாம ஆறுதலா இருக்கணும், நம்ம மக்கள் எல்லாரும் விஜய் கூட தான் நிக்கணும்னு இந்த கேவலங்கட்ட ஜென்மங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு என்ன நியாய கூந்தல் இருக்குதுன்னா எனக்கு தெரியல. ஏன்டா அனில் குஞ்சுகளா, இப்ப விஜய்க்கு என்னடா கேடு வந்துருச்சு? விஜய் மேல ஏதாவது கேஸ் போட்டாங்களா? இல்ல இன்னைக்கோ நாளைக்கோ விஜய் அரெஸ்ட் பண்ண போறாங்களா? என்னடா கேடு வந்துருச்சு அந்த அனிலுக்கு? நியாயப்படி உங்களுக்கு அறிவுங்கிறதே இத்துணூண்டாவது இருந்திருந்தா விஜயை நோக்கியும் கேள்விகளை கேட்டிருக்கணும். இவ்வளவு பெரிய துயர சம்பவம் நடந்திருக்குது, இது சம்பந்தமா உங்களுடைய பொறுப்பான பதில்ங்கிறது என்ன? ஏன் உங்க கட்சி கூந்தலானுங்க யாருமே இது சம்பந்தமா அபிஷியலா ஒரு பிரஸ் மீட்டை வச்சு ஒரு பொறுப்பான பதிலை சொல்லல? அனில் தான் அடுத்தது ஆள போறாருன்னு அலப்பறைய கூட்டிக்கிட்டு இருந்த அத்தனை கூமுட்டையானுங்களும் இப்ப எங்க இருக்கிறானுங்கன்னே தெரியலையா. புஸ்ஸி ஆனந்த் உட்பட பல பேர் போன ஆஃப் பண்ணிட்டாங்கலாம் தகவல்கள் வருது. என்ன இது கேவலம்? இந்த 4 லகுட பாண்டிகளை வச்சுக்கிட்டு தான் நீ ஆட்சி நடத்தி எங்களை எல்லாம் ஆள போறதா உருட்டிக்கிட்டு இருக்கிறியா? என்ன இது கேவலம்னு விஜயை நோக்கி நீங்க 4 கேள்விகளை கேட்டிருக்கணும். அப்படி கேட்டிருந்தாதான் உங்களுக்கு அறிவுங்கிறது இத்தினூண்டாவது இருக்குதுன்னு எல்லாரும் எடுத்துக்க முடியும். அதை விட்டுவிட்டு இப்பயும் சோக பாட்டுகளை போட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. விஜய் அந்த பிளைட்ல ஏற போற அந்த வீடியோ இருக்குது இல்லையா, அதை போட்டு விட்டுவிட்டு பின்னாடி பழைய பீத்த பாட்டுகள் அந்த திருப்பாச்சியில வரும்ல, மல்லிகாவை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு இவரு சோகமா போவார்ல, அப்ப பின்னாடி ஒரு பாட்டு வருமே, என்னது மீனை நானும் கரை சேர்த்து போறேன்னு, அந்த பாட்டை போட்டு ஆர்கசம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறானுங்க. மீனை கரை சேர்த்தா செத்துரும்டா, அந்த பாட்டுக்கே ஒரு அர்த்தமும் கிடையாதுடா. அதே மாதிரி தான்டா விஜய் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிற வேலைக்கும் எந்த அர்த்தமும் கிடையாதுடா. அதெல்லாம் கேவலம் கெட்ட ரியாக்ஷன்ரா. விஜய்க்கு ஒரு கூந்தலும் தெரியாதுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு பர்ஃபெக்டான எக்ஸாம்பிள்ரா. இந்த இளவை எதையுமே புரிஞ்சிக்காம ஏன்டா இம்ச கூந்தல் பண்றீங்க? அதை ஒரு கட்சின்னு நம்பிக்கிட்டு, அணில ஒரு தலைவன் நம்பிக்கிட்டு ஏன் இருக்கிறவனையெல்லாம் டார்ச்சர் கூந்தல் பண்றீங்க? இந்த மாதிரி தரிகட்ட தற்குறிகளுக்கு மத்தியில தான் இப்போ நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோங்கிறத நினைக்கும் போது உண்மையிலேயே எனக்கு பயமாக தான் இருக்குது. இதுக்கு முன்னாடியே இந்த அணிலோட பேச்சாகட்டும், இல்லை அணிலுக்கு முட்டு கொடுக்குற சில்லற பயல்களோட பேச்சுகளாகட்டும், இதையெல்லாம் ஒரு மாதிரி எகத்தாளம் பேசும்போது நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, அதுக்கெல்லாம் வாயில் சிரிக்கிறதா சூழ சிரிக்கிறதானே தெரியல, சிரிக்கிறதா அழுகுறதானே தெரியலங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் உண்மையில இப்போ வேற ஒரு விஷயத்த சொல்றேன். அதாவது இவனுங்களுடைய இந்த தற்குறித்தனத்தை பார்க்கும்போது உண்மையிலேயே இப்போ எனக்கு பயமா இருக்குது. இவனுக்கு இன்னும் என்னென்ன கிறுக்குத்தனத்தை பண்ண போறானுங்க, அணிலுக்கு ஆதரவா என்னென்ன அசிங்கத்தை பண்ண போறாங்க, அது இன்னும் எந்த அளவுக்கு கேவலம் கட்டு போக போகுது, அதனால யாரெல்லாம் பாதிக்கப்பட போறாங்க, இன்னும் எத்தனை உயிர் போக போகுது, என்ன நடக்க போகுதோன்னு நினைச்சா உண்மையிலேயே எனக்கு பயமா தான் இருக்குது. ஏன்னா இது பழைய காலம் மாதிரி இல்லை. இந்த சின்ன கிறுக்கு கூமுட்ட கூட்டம் என்னத்தை பண்ணிரும், என்ன மாதிரியான ஆபத்தை நமக்கெல்லாம் கொண்டு வந்துரும்னு அப்படியெல்லாம் அசால்ட்டா இருக்கிற ஒரு நிலைமை இப்போ இல்லை. ஏன்னா இந்த கிறுக்கு கூமுட்ட கூட்டத்தை வலுவா தூண்டி விடுறதுக்கு, வலுவா யூஸ் பண்ணிக்கிறதுக்கு அந்த பக்கம் சோசியல் மீடியாங்கிற ஒரு ஸ்ட்ராங் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது. ஸோ இதை ரெண்டையும் மேட்ச் பண்ணி யாராவது தூண்டி விட்டா, யாராவது பண்ணி விட்டா என்ன நடக்கும்னே தெரியல. இந்த மாதிரி கூத்துக்களால தான் பக்கத்தில் இருக்கிற பல நாடுகள் நாசமா போயிருக்குது. அந்த ஜென் இசட்னு சொல்றாங்க இல்லையா, 2K kids, அவங்க தான் பல நாடுகளை நாசம் பண்ணியிருக்கிறாங்க சமீப வருடங்கள்ல. பங்களாதேச நாசம் பண்ணதுல இருந்து இப்போ நேபாள நாசம் பண்ணதுல இருந்து இன்னும் பல நாடுகளை நாசம் பண்ணின வரைக்கும் இவங்களுக்கு இந்த 2K கிட்ஸுகளுக்கு வலுவான பங்கு இருக்குது. அடிப்படையில் எதுவுமே தெரியாத ஒரு கூமுட்ட கூட்டமா இவங்க பல நாடுகளில் பிஹேவ் பண்ணியிருக்கிறாங்க. யாரோ தூண்டி விடுறாங்க, எதையோ சொல்றாங்க, அதை அப்படியே நம்பிக்கிட்டு இவங்களும் அந்த நாட்டை நாசம் பண்ணதெல்லாம் நிறைய இடங்கள்ல நடந்துகிட்டே தான் இருக்குது. அப்படியான கேவலம்லாம் ஏதாவது இங்கே நடந்துருமோங்கிற பயமெல்லாம் எனக்குள்ள வரத்தான் செய்யுது. ஏன்னா இது அடிப்படையில் எந்த அறிவுமே இல்லாத ஒரு கூமுட்ட கூட்டமாக இருக்குது. விஜய் என்ன சொன்னாலும் சரி, விஜய் என்ன பண்ணினாலும் சரி, விஜய் பேசினாலும் சரி பேசலனாலும் சரி, என்ன பண்ணாலும் சரின்னு வெறித்தனமா இவங்கெல்லாம் விஜய்க்கு முட்டு கொடுத்து திரியாங்களே, அதை பார்த்தா உண்மையிலேயே எனக்கு பயமாக தான் இருக்குது. இவங்க ரசிக வெறி கூந்தலுக்கு நாமெல்லாம் பலியாயிருவோங்கிற பயமெல்லாம் வருது. என் பயம்ங்கிறது ஒரு அதிகப்படியான பயம், அது ஒரு அனாவசியமான பயம். அந்த லெவல்லையே இது முடிஞ்சிருங்கிற நம்பிக்கையோட நான் அடுத்த விஷயத்துக்கு போறேன். அடிப்படையில் இவங்களோட இந்த கூமுட்டத்தனம் தான், இந்த தரங்கெட்ட கேவலங்கெட்ட கூமுட்டத்தனம் தான், அறியாம தான் எந்த கேள்வியும் இவங்க என்னைக்குமே கேட்க போறது இல்லைங்கிற அந்த அட்வான்டேஜ் தான் அந்த பக்கம் விஜய என்ன வேணும்னாலும் பேச வைக்குது. அதிகாரத்தையே மிரட்டி பார்க்க முடியுது. வர்றியா ஒண்டிக்கு ஒண்டி சண்டை போட்டு பார்த்துருவோமா, நீயா நானான்னு பார்த்துருவோமா, ரெண்டு பேரும் மோதி பார்த்துருவோமா அப்படின்லாம் அனில் அவ்வளவு தெனாவட்டா பேசுறாப்லையே. இந்த தைரிய கூந்தெல்லாம் எங்கிருந்து வருதுன்னு கேட்கிறேன். எல்லாம் இந்த கூமுட்ட கூந்தலானுங்க மேல இருக்கிற நம்பிக்கை தான். இவனுங்களுக்கு எந்த காலத்திலையும் எதுவும் புரிய போறதில்ல. நாம என்ன பண்ணினாலும் மண்டையாட்டம் தான் போறானுங்க. எந்த காலத்திலையும் எந்த கேவலத்தை பண்ணினாலும் என்ன பண்ணினாலும் இவனுங்க நம்மளை எதிர்த்து எதுவும் கேட்க போறதில்ல. இவனுங்களா அதுக்கு ஒரு காரணத்தை உருவாக்கிக்கிட்டு காரணத்தை கண்டுபிடிச்சிக்கிட்டு அடுத்தவங்க மேல பழிய போட்டு அதுல ஆர்கசம் அடைஞ்சிட்டு அப்படியே போயிடுவானுங்களே தவிர நம்ம மேல இருக்கிற வெறி இவனுக்கு எந்த காலத்திலையும் குறைய போறது இல்லைங்கிற அந்த திடமான நம்பிக்கை தான், இந்த கூமட்டைகள் மேல இருக்கிற திடமான நம்பிக்கை தான் அணில என்ன வேணும்னாலும் பேச வைக்குது, என்ன வேணும்னாலும் செய்ய வைக்குது. தைரியமா அதிமுகவின் முக்கிய ஐகானிக் லீடர்களா இருக்கிற அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதாவையெல்லாம் தைரியமா அவரால் ஆட்டையை போட முடியுதுன்னா அந்த தைரியம் எங்கிருந்து வருது? எல்லாம் இந்த கூமட்டையானுங்க மேல இருக்கிற நம்பிக்கை தான். 30 வருஷமா கவுண்டர்லயே கள்ள டிக்கெட் வித்து சம்பாரிச்சுட்டு நான் ஊழலை ஒழிக்க வந்த உத்தமன்னு அனிலால எப்படி பேச முடியுது? எல்லாம் இந்த தற்குறி கூந்தலானுங்க மேல இருக்கிற நம்பிக்கை தான். அதாவது இவர் பிஜேபிக்கு எதிராக எதுவும் செய்ய மாட்டாராம், ஒரு துரும்ப கூட அசைய மாட்டாராம், எதுவும் பண்ண மாட்டாராம். ஆனா திமுக பிஜேபியோட கள்ள கூட்டணி வச்சிருக்குதுன்னு தைரியமா சொல்வாராம். இந்த தைரிய கூந்தெல்லாம் எங்கிருந்து வருதுன்னு கேட்கிறேன். 5 பைசாவுக்கு சமமாக கூட அரசியலே இல்லாத இந்த அணிலுக்கு இப்படியெல்லாம் பேசுற தைரியத்தை கொடுக்கறது யாரு? எல்லாம் இந்த கூமட்ட கூந்தலானுங்க தான். இவனுங்க எந்த காலத்திலையும் எந்த கேள்வியும் கேட்க போறது இல்லைங்கிற அந்த தைரியம் தான் அணில இப்படி அநியாயம் பண்ண வைக்குது. இந்த கரூர் துயர சம்பவத்திலேயே இந்த கூமட்டையானுங்கெல்லாம் அணிலை நோக்கி சின்னதா, ரொம்ப சின்னதாவது ஏதாவது ஒரு கேள்வியை கேட்டானுங்களா? வளைச்சு வளைச்சு திமுக மேல வன்மத்தை கொட்டுறானுங்களே தவிர அறிவுபூர்வமா ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வியை அணிலை நோக்கி கேட்டானுங்களான்னு நான் கேட்கிறேன். அந்த அளவுக்கு தரிகட்ட கூமட்டைகளாக தான் இருக்கிறானுங்க. இதுல ஆக்சுவலா காவல்துறை மேல நமக்கும் நிறைய கேள்விகள் இருக்குது. நாமளும் அந்த விமர்சனத்தை நேற்று வீடியோவிலேயே முன் வச்சோம். ஏன்னா காவல்துறைக்கு பெரிய பொறுப்பு இருக்குது. அங்க கூடுற மக்களை பாதுகாப்பாக அனுப்பி வைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் காவல்துறைக்கு இருக்குது, அரசாங்கத்துக்கு இருக்குது. அதையெல்லாம் கேள்வி கேட்கலாம். அதே நேரத்தில் காவல்துறையை விட பல மடங்கு பொறுப்பு அந்த கட்சி நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்ற அனில் கட்சிக்காரங்களுக்கும் அனிலுக்கும் அனில் கட்சி நிர்வாகிகளுக்கும் வலுவா இருக்குது. போலீஸை விட பல மடங்கு பொறுப்பு அவங்களுக்கு தான் இருக்குது. ஏன்னா அடிப்படையில் ஒரு அரசியல் கட்சியோட மீட்டிங்கள்ல போலீஸாலையெல்லாம் பெருசா ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க ஜஸ்ட் ஓரமா நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. உள்ள நடக்கிற விஷயங்களுக்கெல்லாம் கட்சி நிர்வாகிகள் தான் பொறுப்பு. அங்க வந்திருக்கிறவங்களுக்கு ப்ராப்பரா தண்ணி கொடுக்கப்பட்டதா, சாப்பாடு கொடுக்கப்பட்டதா, எவ்வளவு நேரம் நிற்கிறாங்க, தாங்குவாங்களா, விஜய் வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், அது வரைக்கும் இவங்க இதே மாதிரி இருக்க முடியுமா, ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் அதை எப்படி ஹேண்டில் பண்றது, அதுக்குண்டான முன்னேற்பாடுகள்லாம் என்னென்ன பண்ணப்பட்டிருக்குதுன்னு 100 விஷயங்களை கட்சிக்காரங்க தான் பார்க்கணும். இதுல போலீஸ்க்கு ரோல் இருக்குது தான். ஆனா போலீஸால உள்ள எல்லாம் பெருசா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. இவங்க உள்ளுக்குள்ள போய் எதையாவது கேட்டாங்கன்னா எங்களை தடுக்கிறீங்களா, ஒடுக்குறீங்களா அப்படின்னு ஒப்பாரி வைப்பாங்க. இது எங்க கட்சி விவகாரங்க, நாங்க பாத்துக்கிறோங்க அப்படிம்பாங்க. அதுவும் அனில் குஞ்சுகள்லாம் சாதாரண ஆள் கிடையாது. ஏமா உங்களுக்கெல்லாம் சோறு கீறு கிடைக்குதா இல்லையா, கட்சிக்காரங்க ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்களா இல்லையா அப்படிலாம் ஏதாவது கேட்டீங்கன்னா அவ்வளவுதான். எங்க அண்ணனை பார்க்கறதுக்காக நாங்கள் 2 நாளைக்கு கூட சோறு இல்லாமல் இருப்போம், தண்ணி இல்லாமல் இருப்போம், அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, இதையெல்லாம் ஒரு பிரச்சனையாக்கி எங்க அண்ணன் வேற கெடுக்க பார்க்குறீங்களா அப்படின்னு அந்த தற்கூரி கூட்டம் கூச்சமே போடாம போலீஸ் மேல பழி போடும், ஆளுங்கட்சிக்கு எதிராக அதை பேசி தெரியும். இந்த கூமட்ட கூட்டத்துக்குள்ளேயெல்லாம் போய் போலீஸால பெருசாலாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ போலீஸுக்கு எந்த அளவுக்கு அந்த துயர சம்பவத்தில் பொறுப்பு இருக்குதோ அந்த அளவுக்கு அனில் கட்சிக்காரங்களுக்கும் பொறுப்பு இருக்குது. ஆனா அப்படியே இதை செந்தில் பாலாஜியின் சதின்னு பேசி இவனுங்க கூச்சப்படாம மடை மாத்தி விட்டுவிட்டு அந்த பக்கம் அணிலுக்கு பாட்டு போட்டு ஆர்கசம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறானுங்க. இந்த அயோக்கியத்தனத்தை எல்லாம் எங்க போய் சொல்றதுன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா உங்களுக்குலாம் அறிவுன்னே இருக்காதா? விஜய் ரசிகன்னு ஒருத்தர் இருந்தான்னாவே அவன் மூளையை கழட்டி வச்சுட்டு தான் அந்த பட்டத்தை சுமந்துக்கிட்டு திரிவீங்களா? என்ன எலவடா, என்ன ஜென்மண்டா நீங்கெல்லாம்? அடிப்படையில் அணில் ஒரு அரசியல் வெத்து வேட்டுங்கிறத இப்பவே நீங்க புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. இல்லைன்னா வெகு விரைவில் அவரே உங்களுக்கு புரிய வைப்பாரு. வலியும் வேதனையும் இன்னும் கொடூரமா இருக்கும் பார்த்துங்க. மற்றபடி விஜய் வெகு விரைவில் ஆடிட்டர் குருமூர்த்தியை சந்திக்க போகிறார் அப்படின்னு இன்னைக்கு நம்ம ஊர் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களை ஒரு நியூஸை வெளியிட்டு இருந்தது. பல நியூஸ் சேனல்களில் இந்த தகவல் இன்னைக்கு வெளியில வந்திருந்தது. அதாவது இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறமா நேத்து ஞாயிற்றுக்கிழமை தவெகவின் முக்கிய நிர்வாகிகள் ஆடிட்டர் குருமூர்த்தியை சந்தித்து பேசினார்கள். பேசிவிட்டு வந்து விஜய்க்கு அவங்க ஒரு அட்வைஸை கொடுத்துருக்குறாங்க. நீங்களும் போய் ஆடிட்டர் குருமூர்த்தியை பார்த்துட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸை கொடுத்துருக்குறாங்க. விஜய் இது குறித்து இன்னும் எந்த முடிவும் எடுக்கல, வெகு விரைவில் இது சம்பந்தமான தகவல்கள்லாம் வெளியில் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஊர் மெயின் ஸ்ட்ரீம் நியூஸ் சேனல்கள்லாம் ஒரு உருட்டு ஒன்றை உருட்டி இருக்குது. இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் இப்போதைக்கு இது உண்மையா இல்லையாங்கிற குழப்பம் நமக்குள்ள இருக்கலாமே தவிர வெகு விரைவில் இது உண்மையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா அடிப்படையில் விஜய்க்கு பிஜேபியோட ஆசீர்வாதம்ங்கிறது பரிபூர்ணமாக இருக்குங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இன்ஃபேக்ட் பிஜேபியோட மெயின் டீமே விஜய் தாங்கிறதுல நமக்கு எந்த சந்தேகமும் எப்பயும் இருந்ததில்லை. ஏன்னா அவரு திராவிட கட்சிகளை எதிர்த்தானே அரசியல் பண்றாப்புல, குறிப்பா திமுகவை அழிக்கிறதுக்கு தானே வந்திருக்காப்புல. திமுகவை இந்த மண்ணில் யார் எதிர்த்தாலும் அவங்களுக்கு பிஜேபியோட ஆசீர்வாதம்ங்கிறது பரிபூர்ணமா இருக்கும். அவங்களுக்கு தேவையான அத்தனையும் அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. அதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். பின்ன ராகுல் காந்தி எப்பேற்பட்டாலும் அவரையே விட்டு திருப்பு திருப்புன்னு திருப்புது பிஜேபி. அவரையே பல நேரங்களில் பதவியை பிடுங்கிட்டு வீட்டை பிடுங்கிட்டு ரோட்டில் விட்டுறாங்க. இந்தியாவையே 50 ஆண்டுகளுக்கு பக்கமாக ஆண்ட 1க்கு 3 பிரதமர்கள் இருந்த ஒரு குடும்பத்திலிருந்து வந்த ராகுல் காந்தியை இந்த சங்கி கும்பல்கிட்ட மண்ணு திங்கும் போது இந்த வீணா போன விஜயெல்லாம் என் மாத்திரம்ங்கிறேன். ஒரு ரைடு ரெண்டு ரைடு விட்டாங்கன்னா பொட்டி பாம்பா சரண்டர் ஆயிடுவாப்புல, படுத்துருவாப்புல நேரம். ஆனா விஜய் இவ்வளவு தைரியமா பேசுறாரு. குறிப்பா பிஜேபியே எதிர்த்து அப்பப்போ 4 வார்த்தைகள் பேசுறாப்புலன்னா அது பிஜேபி ஆசீர்வாதத்தோட தான் பண்ண முடியும், வேற வழியே கிடையாது. இதுல எல்லாம் யாருக்கும் எந்த சந்தேகமும் தேவையில்லை. அடிப்படையில திமுக பலவீனப்பட்டா, திமுக வீழ்ச்சியை நோக்கி போனா, இன்னும் அதிமுகவும் சேர்ந்து பலவீனப்பட்டா அதுவும் அழிவை நோக்கி போனா அந்த பக்கம் பிஜேபியின் வளர்ச்சிங்கிறது படுவேகமா இருக்கும். இதுதான் அடிப்படையான அரசியல் கணக்கு. இந்த வேலையை யார் செஞ்சாலும் அவங்கள பிஜேபி பரிபூர்ணமா ஆசீர்வதிக்கும். அந்த வகையில விஜய்னா அதுக்காக தான் இறக்கி விடப்பட்டிருக்கிறாருங்கிறதுல நமக்கெல்லாம் எந்த சந்தேகமும் தேவையில்லை. இப்போதைக்கு இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி என்னன்னா, இதை பிஜேபி எப்படி பண்ண போகுது, 2026 அரசியலுக்கு விஜயை எப்படி பயன்படுத்திக்க போகுது அப்படிங்கிறது தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இதுல இருக்கிற ஒரு கேள்வின்னு வைங்க. ஆல்ரெடி அந்த பக்கம் சங்கிகள்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. விஜயை என்டிஏ கூட்டணிக்குள்ள இழுக்கிற வேலையெல்லாம் ஜரூரா நடக்க ஆரம்பிச்சிருச்சு. கோலாகல சீனிவாசலாம் நேற்று ஓப்பனாகவே பேசியிருக்கிறாப்புல, விஜய்க்கு இப்போதைக்கு இருக்கிறது ரெண்டு சாய்ஸ் தான். ஒன்று அரசியலை விட்டே போயிடணும், இல்லைன்னா என்டிஏக்குள்ளே வரணும். என்டிஏக்குள்ளே வந்தாப்புல அவரை டெல்லி காப்பாற்றும். இதுதான் அவர் கண்ணு முன்னாடி இருக்கிற சாய்ஸு அப்படின்னு கோலாகலம் ஒரு மாதிரி கோலாகலமான தகவலை சொல்லியிருக்கிறாப்புல. இப்போ இருக்கிற சூழ்நிலையில விஜய்க்கு என்டிஏ கூட்டணிக்குள்ள போறதுல பெரிய பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இருக்காதுங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. கூமுட்ட ரசிகர்களை கன்வின்ஸ் பண்றதுக்கு இப்போ ஒரு மாதிரி கன்வீனியன்ட்டான அட்மாஸ்பியர் அமைஞ்சிருக்குங்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா ஆல்ரெடி அவனுங்க திமுக மேல கொலை வெறியில் இருக்கிறானுங்க. இதை யூஸ் பண்ணி திமுகவை எப்படியாவது ஆட்சியிலிருந்து அகற்றணும். நமக்கு அதுதான் இப்போதைக்கு இருக்கிற அல்டிமேட் கோலு. நான் முதலமைச்சர் ஆகிறதையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நான் என்டிஏ கூட்டணிக்குள்ள போறேன், நீங்க அங்கே வளைச்சு வளைச்சு குத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னா அந்த கூமுட்டைகளுக்கு என்ன தெரிய போகுது? ஐயோ விஜய் சொல்லிட்டாரு, திமுக தான் நம்மளோட நம்பர் 1 எதிரிய அப்படின்னு வளைச்சு வளைச்சு அங்கே குத்தத்தான் போறானுங்க. அதனால இதெல்லாம் நடக்காதுன்னுலாம் சொல்ல முடியாது. 100% இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் அனில் என்ன பண்றாருன்னு. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.